மக்களே, நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்க பொருணை அருங்காட்சியகம் பார்க்க வந்திருக்கோம். ஸோ உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம், என்னென்ன இருக்குது, எவ்வளோ என்ட்ரன்ஸ் ஃபீஸு அப்படின்னு. வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே முக்கியமான வீடியோ. ஹாஜி, இன்னைக்கு பொருணை அருங்காட்சியகம் வந்திருக்கோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பொருணை அருங்காட்சியகம் போயிட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு. ஸோ அப்படியே ஒரு ரவுண்ட் வந்தாச்சு, உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ உங்கள் பொருணை அருங்காட்சியில் வந்து உள்ளே நுழைஞ்சோடனே வந்து டிக்கெட் எடுக்கிற இடம் வச்சுருக்காங்க. ஜிபேக்கு தனியாகவும் கேஷ் கவுண்டர் தனியாகவும் வச்சுருக்காங்க. ஸோ ஜிபேனா ஃபஸ்ட் இந்த கவுண்டரு, கேஷ் கவுண்டர் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, அதனால் பார்த்துக்குங்க. பொருணை பொருணை அருங்காட்சியகம் நீங்கள் வரீங்க அப்படின்னா காலையில் மேக்ஸிமம் வாங்க. ஈவினிங் வந்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் காலையிலே வந்து இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது, சனிக்கிழமைங்கிறதுனால. மக்களே, டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு ஆளுக்கு இருபது ரூபா, ரெண்டு பேர் வந்திருக்கோம். நாற்பது ரூபா யூபிஐ பேமெண்ட் பண்ணி அப்படியே உள்ளே போக வேண்டியதுதான். இங்கே வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து இதுதான் இன்ட்ரடக்ஷன் கேலரிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம அங்கே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய இடங்கள் இருக்குது, அப்படியே ஒன்று ஒன்றா போய் பார்க்க வேண்டியதுதான். வந்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து வெளியே இருந்து உள்ளே கொண்டுறதுக்கு இந்த மாதிரி பேட்டரி வண்டி வச்சுருக்காங்க. நல்ல விஷயந்தான். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகிற இடம். இங்கே தான் நமக்கு வந்து நம்ம எடுத்த டிக்கெட்டை கேட்குறாங்க. இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அறிமுக கண்காட்சியத்தில் ஸோ மெயினாக வந்து எப்பப்போ என்னென்ன எடுத்தது அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. இதில் வந்து செவனியர்லாம் சேல் பண்ணுறாங்க. சந்தனம் எல்லாமே இருக்குது, சூப்பராக இருக்குது. நானுமே இங்கே சந்தனம் பவுடர் வாங்கியாச்சு. அது எங்கே பாட்டில்? இது நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா நான் வாங்கியிருக்கு. நல்லாயிருக்கு. ஃபோன் நம்பர் வேணுமா? இங்கே இருக்கிற பெரும்பாலான கடைகள் வந்து நம்ம திருநெல்வேலியில் உள்ள மேக்ஸிமம் என்னென்ன புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்களோ ஸோ அது ரிலேட்டடாக கடைகள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அங்கே பத்தமடை பாயோட இது இருக்குது. ஸோ இந்த மாதிரி திருநெல்வேலியில் ஃபேமஸாக உள்ள இடங்கள் உள்ள உள்ள பொருட்கள் எல்லாமே வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்த பாருங்கள் மக்களே, வேறு லெவலில் ஜம்முன்னு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது எல்லாமே. ஆ மக்களே, இந்த மேலே பார்க்குறீங்களா, மேலே ஏறி வந்தீங்கன்னா அங்கே வந்து கடைகள்லாம் வச்சுருக்காங்க சாப்பிட்றதுக்கு. டீ, காஃபி, ஸ்நாக்ஸு, இதுக்கப்புறமா வந்து அவங்க ஏதோ பாயாசம்லாம் வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே போய் என்ன இருக்குது என்னன்னு சாப்பிட்டு பார்ப்போம். கடைகள்லாம் அந்த மேலே இருக்க கடைகள் மட்டும்தான். ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. கொழுக்கட்டை, மேக்ஸிமம் ஸ்நாக்ஸு, கடலை, வேர்க்கடலை அங்கே வா, இங்கே ஒரு வேர்க்கடலை ஒன்று கொடுங்க. பாயாசம் இருக்கா? அவல் பாயாசமா? அரிசி பாயாசம்? அரிசி பாயாசம் கிடையாதா? சரி, அவல் பாயாசம் ஒன்று, கடலை ஒன்று கொடுங்க. பாயாசம் ஒரு கப்பு எவ்வளவு? இருபது ரூபாயா? வேர்க்கடலை இருபது ரூபா தானா? ஓகே, இதை வச்சிருங்க. அடுத்து அடுத்து. ஸோ உங்கள் கடைகளில் வந்து உங்களுக்கு தேவையான சாப்பாடு ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் சாம்பார் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாமே இருக்குது. இதுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டமே இருக்குது. நாங்கள் வந்ததுக்கு வேர்க்கடலை, தட்டாம்பயிறு, அவல் பாயாசம், அதுக்கப்புறமா வந்து கருப்பு கடலை இதான் வாங்கியிருக்கோம். ஒன்று ஒன்றுமே இருபது ரூபா. இங்கே வந்து என்னென்னா அரிசி பாயாசம் வச்சுருக்காங்க. இது ரத்த சாணி, ரத்தசாலி பாயாசமா? அரிசியா தானே? இங்கே இந்த பாயாசம் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது என்னன்னா இந்த அரிசி வந்து இவங்க வயல்லையே வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதுலேயே வந்து பாயாசம் ரெடி பண்ணியிருக்காங்க.
விற்க தெரியாம கஷ்டப்பட்டு.
ரத்தசாலி பாயாசம் பேர் வந்து இதாக இருக்குன்னு இது பண்ணாதீங்க, வந்து வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
என்னங்க?
இங்கே இருக்கிற பில்டிங் ஸ்ட்ரக்சரை மட்டும் பாருங்க, என்ன மாதிரி டிசைன் பண்ணி எப்படி வச்சிருக்காங்கன்னு. செம்மையா இருக்கு வேற லெவலில். ஆனால் ஃபோட்டோ எடுக்கிறவங்களுக்காகவே வந்து ஸ்பாட்டு வேற லெவல் ஸ்பாட்டு. மேக்ஸிமம் இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ப்ரோட்டோடைப்பு. ஸோ பெரிய பெரிய பொருட்களை வந்து ப்ரோட்டோடைப் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன பொருட்களை வந்து அதோட ஒரிஜினலை வந்து கண்ணாடி உள்ள சூப்பராக பாதுகாத்து வச்சுருக்காங்க. மக்களே நல்லா ஓரளவுக்கு சுற்றி பார்த்துருக்கு. நீங்கள் காலையில் வரதை விட ஈவினிங் வந்தீங்க அப்படின்னா நிறைய இடங்களை பார்க்கலாம். நல்லா இருக்கு, அருமையான இடம். எதையுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல், அதாவது எதையுமே வந்து தவறான முறையில் யூஸ் பண்ணாமல் ஒழுங்காக யூஸ் பண்ணுங்க. குப்பை போடுறதுக்கு குப்பை தொட்டியெல்லாம் அருமையாக வச்சுருக்காங்க. குப்பையில் அங்கங்கே வீசாதீங்க. இதை பாதுகாக்க வேண்டியது முழுக்க முழுக்க நம்ம கையில தான் இருக்கு. திருநெல்வேலியோட பாரம்பரியமும் கூட. மக்களே உள்ள வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நீங்க வந்து வந்து பாருங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். சரிங்களா? நல்லா ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்களுக்குமே வந்து நிறைய கற்றுக் கொடுக்கலாம். தமிழ் நாகரிகம் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய இடங்கள் இருக்கு, ஒன்று ஒன்றா போய் பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. ஒரு ஆளுக்கு இருபது ரூபா தான். நல்லா இருக்கு இடங்கள். சாட்டர்டே சண்டே மற்ற நேரத்துலையுமே வந்து குழந்தைங்கள எல்லாருமே வந்து கூட்டிட்டு வாங்க. திருநெல்வேலியில் ஒரு நல்ல ஸ்பாட்டு. நாள் ஆக ஆக வந்து இங்கே கூட்டமாக கூடிடும். ஸோ அதனால எவ்வளோ குயிக்காக வரீங்களோ அவ்வளோ குயிக்காக நல்லது. வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.